நமது நாட்டில் சுதந்திர போராட்ட தியாகிகளை, எண்ணற்ற தியாக சீலர்களை பெற்ற மண் நமது நாடு. அதிலும் குறிப்பாக விடுதலை போராட்ட வீரர்கள் மட்டுமில்லாமல் முன்காலத்தில் நம் தமிழர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் சில பேர் உண்டு. அதிலே குறிப்பிடத்தக்கவர் என்று சொன்னால் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றி வாழ்ந்த தெய்வீக திருமகனார் தேவர் திருமகனார், தனக்கு நிகரில்லாமல் வாழ்ந்த மாமனிதர். மனிதராக வாழ்ந்த காலத்திலே மாமனிதராக வாழ்ந்தவர்கள்தான் பிற்காலத்திலே தெய்வத்திற்கு நிகராக போற்றப்படுவார்கள். அந்த வகையில் இன்றைக்கு 118வது ஜெயந்தி விழாவிலே பார் போற்றுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தேவர் திருமகனாருடைய இன்றைக்கும் அவருடைய நினைவு நாளை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு 64வது விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். 64 ஆண்டுகள் கழித்தும் ஆண்டுக்காண்டு தேவர் பெருமானுடைய புகழ் மெருகேறி அனைத்து மக்களும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு தேவர் திருமகனார் ஒரு தேசிய தலைவர் என்ற அடையாளத்தோடு அவருடைய பிறந்த நாளை, ஜெயந்தி விழாவை, குரு பூஜையை இன்றைக்கு நாம் கொண்டாடி வருகின்றோம். அந்த வகையில் அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அவர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த வாழ்க்கை தான். எத்தனையோ மனிதர்களுடைய இயற்கை நீதியிலே மனிதர்களாக பிறப்பது மறைவது என்பது இயற்கை. ஆனால் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தான் பிற்காலத்திலே அவர்கள் நினைவு கூறப்படுவார்கள். அப்படி அந்த வாழ்ந்த காலத்திலே அவர் சொன்ன நல்ல கருத்துக்கள், அவர் விதைத்த விதைகள் தான் இன்றைக்கு அவருக்கு தெய்வத்துக்கு நிகராக அவர் போற்றப்பட்டு இன்றைக்கு விழா நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில மாமன்னர் பூலித்தேவர் நல இயக்கத்தின் சார்பிலே ஆண்டுதோறும் கோவில்பட்டியில பிரதான சாலையில கம்பீரமாக அமைந்திருக்கக்கூடிய தேவர் திருமகனாருடைய சிலையில பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வெறும் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்துவோடு மட்டுமல்லாமல் மக்கள் பயன்பெறுகின்ற வகையில நலத்திட்ட உதவிகளாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஆண்டுதோறும் மிக எழுச்சியோடும் உற்சாகத்தோடும் ஆண்டுக்காண்டு அதிக அளவில் நடத்தி வருகின்ற அதனுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அன்பு தம்பி செல்வத்தேவர் அவர்களையும் அவரோடு இணைந்து பணியாற்றிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை வணங்கி நன்றியை தெரிவித்து தேவர் பெருமானுடைய புகழுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி, எங்களுடைய நன்றியை அந்த அமைப்பிற்கு, இன்னும் தேவர் சிலை அமைப்பு, அதுக்கு ஒரு தனியாக அமைப்பு இருக்கின்றது. அந்த சிலையை மிக பிரமாண்டமாக தமிழகத்திலே மிக பிரம்மாண்டமான அளவில் இங்கே பராமரித்து வருகின்றார்கள். அந்த குழுவினருக்கும் அந்த அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து தேவர் பெருமானுடைய புகழுக்கு புகழஞ்சியை செலுத்தி நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.